ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் முருங்கைக்கீரை வச்சு சாதத்துக்கு ஒரு சூப்பரான சைட் டிஷ். இது ஒன்று இருந்தாலே போதும், வேறு எந்த சைட் டிஷ்ஷுமே நமக்கு தேவைப்படாது. ஒரு தட்டு சோறு சாப்பிடலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த ரெசிபியை எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் அரைக்கப்பளவுக்கு வறுத்த வேர்க்கடலையை அதோடைய ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். வறுக்காத வேர்க்கடலையாக இருந்தாலும் அப்படியே சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இதை வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது ரெண்டும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வறுபட்டதும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஆஃப் டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வேர்க்கடலை, உளுந்து, அதுக்கப்புறம் மிளகு, சீரகம் இது நாலுத்தையுமே வந்து ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் போல் நம்ம வறுத்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த உளுந்தும் வேர்க்கடலையும் வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி ஒரு லைட் ப்ரௌன் அப்படின்ற மாதிரி ஒரு லைட்டான கலருக்கு சேஞ்ச் ஆகும். இப்போ வந்து இதை ஆயிலிருந்து நம்ம வெளியில் எடுத்துடலாம். அடுத்ததாக இதே எண்ணெயில் ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம், ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் பூண்டு ரெண்டுத்தையுமே வந்து இதே ஆயிலில் நம்ம ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். இதில் பூண்டை வந்து நம்ம தோல் எடுக்காமல் கூட அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் பூண்டு ரெண்டுமே வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வறுபட்டுடுச்சு. இதை வந்து இப்போ ஆயிலிருந்து வெளியில் எடுத்துடலாம். அடுத்ததாக இதில் ஒரு நாலஞ்சு வரமிளகாய், கொஞ்சமாக ஒரு குட்டி லெமன் அளவுக்கு புளி. இப்போ இந்த மிளகாய் புளி ரெண்டுத்தையுமே வந்து இதே ஆயிலில் ஒரு ஒரு நிமிஷம் போல் நம்ம வறுத்தெடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இது ரெண்டும் நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இது ரெண்டுத்தையும் எண்ணெயிலிருந்து வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ கடைசியாக இதே எண்ணெயில் ஒரு கப் அளவுக்கு முருங்கைக்கீரை எடுத்து அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு டூ டைம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இந்த ஆயிலே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கீரையை வந்து நம்ம வதக்கிக்க போகிறோம். இது வந்து அப்படியே நல்லா முருகலாக அந்த மாதிரியெல்லாம் வதங்கிடக்கூடாது. இது வந்து லைட்டாக நம்ம சேர்த்துருக்கிற கீரையோட அளவு வந்து குறைஞ்சி அப்படியே ஒரு பாதியாக வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கினாலே போதும். இதை வந்து அப்படியே ரொம்ப முருகலாக அப்படிலாம் வந்து பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒரு டூ மினிட்ஸ் இதை வதக்குனாலே போதும். இப்போ ஒரு டூ மினிட்ஸ் வதங்கினதுக்கு அப்புறமா பாருங்கள், நம்ம சேர்த்த கீரையோட அளவு அப்படியே பாதியாக குறைஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இதுக்கு முன்னாடி நம்ம வறுத்தெடுத்து வச்ச பொருட்கள் எல்லாமே வந்து நல்லா ஆறி இருக்குது. இப்போ இதை ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம் இந்த அளவுக்கு. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு, இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கடைசியாக இது கூடவே நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்கக்கூடிய முருங்கைக்கீரை அதையும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா துவையல் பதத்துக்கு இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா இந்த அளவுக்கு அரைச்சாலே போதும். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னுலாம் அவசியம் இல்லை. கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலே போதுமானது தான். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், உடலுக்கு ஆரோக்கியமான முருங்கைக்கீரை துவையல் சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நீங்கள் இதை சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேவைப்பட்டதுன்னா நீங்கள் இதோட கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணி கூட சாப்பிடலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.